Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது சங்கு புஷ்பம் அல்லது சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. இப்போ இதோட விதைகள் நம்ம சேகரிக்க போகிறோம். இப்போ பார்த்தோன்னா பாருங்கள், இந்த நல்லா முற்றி போயிருக்குது காய். இங்கே இங்கே ஒரு காயெல்லாம் வெடிச்சும் இருக்குது. வேறு இந்த இங்கே இங்கே அடுத்து துளசி, துளசி விதைகள் சேகரிப்போமா. அந்த இங்கே நல்லா இந்த துளசிகள் நிறையவே இருக்குது. இதெல்லாமே விதைகள் தான். நிறையா இது உதிர்ந்துருக்கும், சிலது உதிராமல் இருக்கும். இது மொத்தமாக இப்படி நம்ம எடுக்க வேண்டியது தான். துளசி எவ்வளோ அருமையான முக்கியத்துவமான மூலிகைன்னு தெரியும். காய்ச்சல், ஜலதோஷம் இப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்ம அதை நம்ம பச்சையாகவே துளசியை சாப்பிடலாம், கஷாயம் வச்சு சாப்பிடலாம். என்ன துளசி அந்த காலத்துலேருந்து எல்லா வீடுகளையும் அதுக்கு ஆன் ஆன்மீக சார்ந்தும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. அதுதான் நம்ம வந்து ஒரு மூலிகையாக அதை கொண்டாடலாம். துளசி விதையும் எடுத்தாச்சு. அடுத்ததாக கருந்துளசி பார்த்திங்கன்னா, கருந்துளசி இதோட விதையும் சேகரிப்போம். துளசி அளவுக்கு இதில் வந்து நிறையா கொத்தாக இல்லை, குட்டி குட்டி கொத்தாக தான் இருக்குது விதைகள்லாம். கருந்துளசி விதைகள் சேகரித்தாச்சு. ஓகேவா? அடுத்ததாக அந்த பார்த்திங்கன்னா அது அவரை கொடி பார்க்குறோம். அந்த அவரையிலையும் பார்த்திங்கன்னா இரண்டு காய்கள் அப்படியே முற்றி விதையாகி இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்துட்டு விதை இருக்குது, கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் விதை இருக்குது. அப்போ இதையும் வந்து நம்ம வந்து விதைக்காக சேகரித்து வச்சுருவோம். இது வந்து அவரை வந்து கொடி மாதிரி கிடையாது, செடி அவரைன்னு சொல்லுவாங்க. அப்படியே செடி மாதிரியே வரும், அதிலே பூத்து காய்ச்சிரும். ஏன்னா இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறது ரொம்ப எளிதான ஒரு விஷயம். இதுக்காக பந்தல்லாம் போட வேண்டியதில்லை. ஓகே, நன்றி. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த முடக்கருத்தான் அல்லது முடக்கத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து மூட்டு வலி, இந்த வாதம், இதுக்கெல்லாம் வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அதை நம்ம தோசையில் மா தோசை மாவில் சேர்த்து செய்யலாம், அல்லது கஷாயமாக காய்ச்சி பண்ணலாம். இப்போ அதோட விதைகளை சேகரிக்க போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது முடக்கத்தான் விதை. இதை பாருங்கள், அந்த மூணு பை மாதிரி இருக்கும். அது மூணு பைக்குலேயும் வந்து விதை இருக்கும். அதை நம்ம தனியாக சேகரிக்கிறோம். இதாக இருக்குது முடக்கத்தான் விதை. அடுத்து இதோ இருக்குது பார்த்தீங்களா, இது முடக்கத்தான் விதை. இது முடக்கத்தான் விதை. வேறு எங்கே இருக்குது? நிறையா இது கீழே விழுந்துருச்சு. எங்கே கீழே வந்து ஒன்றும் இல்லை, அது அப்படியே திரும்பவும் முளைத்து வரும். அந்நேரம் பார்த்துக்கலாம். மகிழ்ச்சி. இன்றைய இந்த பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் இப்போ ஒரு மூணு நா நாலு இது சேர்த்துக்கணும். நாலு இதுலேயும் பார்த்தோன்னா நான் மூணு பன்னெண்டு விதைகள் இருக்கும். இன்னும் அடுத்து வரும். இன்னும் அடுத்தலாம் இன்னும் முடக்கத்தான் கொடி இன்னொரு இடத்துலலாம் பறந்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து இன்னும் விதைகள்லாம் சேகரிப்போம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இந்த இது பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம் நம்ம சேகரித்தது. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதாக அமையட்டும். வாழ்தல் இனிது. நன்றி, வணக்கம்.